الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற கிதாபினுடைய பாடத்தொடரில் இன்று தஸ்கீரினுடைய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். தஸ்கீர் என்றால் சிறிதாக்குதல். ஒரு முழுமையான ஒரு கலிமாவை, ஒரு சொல்லை சிறியது என்று பொருள் அடங்கியதாக மாற்றக்கூடியதற்குத்தான் தஸ்கீர் என்று சொல்லப்படும். உதாரணமாக கபிலல் அஸ்ரி, அஸ்ருக்கு முன்னால் என்று சொல்வதை குபைலல் அஸ்ரி, அசருக்கு சிறிது நேரத்துக்கு முன்னால் என்று சிறியது என்று சொல்லுவோம். அதே போன்று கிதாபுன், புத்தகம் என்பதை குத்தையிபுன், சிறிய புத்தகம் என்று நாங்கள் சொல்லுவோம். இதற்குத்தான் தஸ்கீர் என்று சொல்லப்படும். இதுவும் இஸ்முக்கு மாத்திரம் குறிப்பானவைகளில் உள்ளதாகும். தஸ்கீரை பொறுத்தவரையிலே நாங்கள் மூன்று விதமாக நோக்கலாம். ஒன்று, சுலாசியான சொற்களை எவ்வாறு தஸ்கீர் எடுப்பது. இரண்டாவது ருபாய், நான்கு எழுத்துக்கள் உள்ளவைகள். மூன்றாவது ஐந்து எழுத்துக்கள் உள்ளவைகளை எவ்வாறு தஸ்கீர் எடுப்பது. மூன்று எழுத்துக்கள் உள்ளவைகளை பொறுத்தவரையிலே ஃபுஐலுன் என்ற வசனுக்கு எடுக்க வேண்டும். உதாரணமாக கஅபுன், குஐபுன், பக்ருன், புகைருன், ஃபுஐலுன் என்ற வசனுக்கு வரும். இந்த சொல்லோடு சேர்த்து முஅன்னஸினுடைய தா வந்திருந்தாலும் இவ்வாறே சொல்லப்படும். உதாரணமாக தல்ஹத்து, துலைஹத்து, ஹம்சத்து, ஹுமைசத்து என்று சொல்லப்படும். இரண்டாவது, நான்கு எழுத்துக்களில் இருக்கக்கூடிய சொற்களை ஃபுஐலுன் என்ற வசனுக்கு எடுக்கப்படும். உதாரணமாக ஜஅஃபருன் என்பது ஜுஐஃபிருன், ஜுல்ஜுலுன் என்பது ஜுலைஜிலுன், ஹிர்னிகுன் ஹுரைனிகுன் என்று சொல்லப்படும். மூன்றாவது, ஐந்து எழுத்துக்கள் உள்ளவைகளை பொறுத்தவரையிலே மூன்று விதமாக பார்க்கலாம். ஒன்று, அந்த சொல்லிலே இல்லத்துடைய ஹருஃப் இல்லாமல் இருப்பது. அவ்வாறு இல்லாமல் இருந்தால் அதனையும் ஏற்கனவே சொன்னதை போன்று ஃபுஐலுன் வசனுக்கு எடுக்க வேண்டும். அதிலே இறுதி எழுத்து ஹதுஃப் செய்யப்படும். உதாரணமாக சஃபர் ஜலுன் என்பதனுடைய தஸ்கீர் சுஃபைரிஜு என்று வரும். இவ்வாறு வருகின்ற சந்தர்ப்பத்திலே இறுதி எழுத்து ஹதுஃப் செய்யப்படும். இரண்டாவது, அந்த ஐந்தெழுத்திலே வரக்கூடிய அந்த சொல்லினுடைய நான்காவது எழுத்து இல்லத்துடைய ஹருஃபுகளில் அலிஃப் அல்லது வாவாக இருந்தால், உதாரணமாக மிஃப்தாஹுன், இதிலே மிஃப்தா நான்காவது எழுத்து அலிஃப் இருக்கின்றது. அதே போன்று ஜுர் மூ குன் நான்காவது எழுத்து வாவ் இருக்கின்றது. இவ்வாறு இருந்தால்
ஃபுஐஈலுன் என்ற வஸ்னுக்கு அமைத்து அத்தோடு
வாவையும் அலிஃபையும் யாவாக மாற்ற வேண்டும். மிஃப்தாஹுன் என்பதனுடைய தஸ்கீர் முஃபைதீஹு, ஜுர்மூகுன் என்பதனுடைய தஸ்கீர் ஜுரைமீகுன் என்று வரும். மூன்றாவது, அந்த நான்காவது எழுத்து யாவாக இருந்தால், நான்காவது எழுத்து யாவாக இருந்தால்
அதையும் ஃபுஐஈலுன் என்ற வஸ்னுக்கே அமைக்க வேண்டும். ஆனால்
அந்த யாவை எந்த மாற்றமும் செய்யாமல் அவ்வாறே வைக்கப்படும். உதாரணமாக மிஸ்கீனுன், மிஸ்கீனுன் என்பதை முசைகீனுன், முசைகீனுன் என்று சொல்லப்படும். இது தவிர தா என்ற சொல்லினுடைய தஸ்கீர் தையா என்றும், தா என்ற சொல்லினுடைய தஸ்கீர் தையா என்றும், அல்லதி என்பதனுடைய தஸ்கீரை அல்லதையா, அதே போன்று அல்லத்தீனுடைய தஸ்கீர் அல்லத்தையா என்றும் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே அஷியத்துன் என்பதனுடைய தஸ்கீர் உஷைஷியத்துன் என்றும், மக்ரிபுன் என்ற சொல்லினுடைய தஸ்கீர் முகைரிபான், இன்சான் என்ற சொல்லினுடைய தஸ்கீர் உனைசான், அசீல் என்பதனுடைய தஸ்கீர் உசைலான், உசைலால் என்றும் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. இவைகள் ஷாதானவைகளாகும். இவ்வளவுதான் முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் தஸ்கீரை பற்றி மிக சுருக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். மேலதிகமாக இன்னும் இருக்கின்றன, அவைகளை அடுத்த கிதாபுகளில் நாங்கள் பார்க்கலாம். முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். இது பாபு தஸ்கீரி, தஸ்கீரை பற்றிய பாடமாகும். வத்தஸ்கீரு ஐதன், தஸ்கீரும் மின் ஹவாஸில் இஸ்மி, இஸ்முக்கு குறிப்பானவைகளில் உள்ளதாகும். ஃபைதா சகர் தஸ்மன், ஒரு இஸ்மை நீ தஸ்கீராக்கினால், வகான அலா சலாசத்தி அஹ்ரூஃபின், அது மூன்று ஹர்ஃபுகளில் உள்ள இஸ்மாக இருந்தால், லமம் தல் அவ்வல, முதலாவதுக்கு லம்மு செய்வாய். பக்ருன் என்ற சொல்லிலே முதலாவது உள்ள பாவுக்கு லம்மு செய்ய வேணும், பு. ஒஃபதஹ்த சானிய, இரண்டாவதுக்கு நீ ஃபதஹ் செய்வாய், பக்ருன்லே புக்க என்று வரும். வசித்த பாத சானி, இரண்டாவது எழுத்துக்கு பின்னால் யா அத் தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவை அதிகரிப்பாய், புக்கை என்று வரும். வ அரபுத்தல் ஹர்ஃபல் அஹீர, இறுதி ஹர்ஃபுக்கு நீ யராபு செய்வாய். அதாவது நஸ்பு, ஜெர்ரு, ரஃபுடைய அந்த அடையாளங்கள் மாறி மாறி வரும். எனவே பக்ருன் என்பது புக்கைருன். ஃபகுல்த ஃபி காபின், காபின் என்பதிலே குஐபுன் குஐபுன் என்றும், வஃபி பக்ரின் பக்ரின் என்பதிலே புக்கைருன் புக்கைருன் என்றும் நீ கூறுவாய். வ இன்கான இஸ்மு முஅன்னசன், அந்த இஸ்ம் முஅன்னஸாக இருந்தால் ஃபதஹ்த சாலிச மூன்றாவது எழுத்துக்கு ஃபதஹ் செய்து வ அல்ஹக்த பிஹி தா அத் தானீசி தானீசுடைய தாவை அதனுடன் நீ சேர்த்து விடுவாய். ஃபகுல்த ஃபி தல்ஹத தல்ஹத்து என்ற சொல்லிலே நீ கூறுவாய் துலை ஹத்து என்றும், ஒஃபி ஹம்சத ஹம்சா என்ற சொல்லிலே ஹுமைசத்து என்றும் நீ கூறுவாய். வைங்கான இஸ்மு அந்த இஸ்ம் இருந்தால் அலா அர்பாத்தி அஹ்ரூஃபின் நான்கு எழுத்துக்களில் உள்ளதாக இருந்தால் கசர்த சாலிசல் வாக்கிஅ பஅத யா தஸ்கீரி தஸ்கீருடைய யாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கு மூன்றாவது எழுத்துக்கு கஸ்ரு செய்வாய். ஃபகுல்தனி கூறுவாய் ஃபி ஜாஃபரின் ஜாஃபர் என்பதிலே ஜுஐ ஃபீருன் என்றும், ஒஃபி ஜுல் ஜுலின் ஜுல்ஜுல் என்பதிலே ஜுலை ஜிலுன் என்றும், ஒஃபி ஹிர்னிகுன் ஹுரைனிகுன் என்றும் நீ கூறுவாய். ஒத்தகூலு ஃபில் ஹுமாசியி ஐந்து எழுத்துக்கள் உள்ளவைகளிலே நீ கூறுவாய் சஃபர்ஜல் என்பதிலே சுஃபை ரிஜு சுஃபை ரிஜுன் என்று கூறுவாய். ஃபதஹதிஃபுல் ஆஹிர மின்ஹு அதிலிருந்து இறுதி எழுத்தை ஹதுஃப் செய்வாய். கமா தஹதிஃபு மினல் ஜம்இ ஜம்இலிருந்து ஹதுஃப் செய்வதை போன்று சஃபர்ஜல் என்பதனுடைய ஜம்இ சஃபாரிஜு என்று வரும். வைங்கான ராபிஉஹு அலிஃபன் அவ்வாவன் அதனுடைய நான்காவது எழுத்து, அதாவது ஐந்து எழுத்துக்கள் வரக்கூடிய ஒரு இஸ்மினுடைய நான்காவது எழுத்து அலிஃபன் அவ்வாவன் அலிஃபாக அல்லது வாவாக இருந்தால் கலப்தஹுமா யா அன் யாவாக அவ்விரண்டை நீ பிரட்டுவாய். லிங்கிசாரி மா கபிலஹுமா அவ்விரண்டுக்கு முன்னால் உள்ளது கசரா பெற்றிருப்பதற்காக வேண்டி. தகூலு ஃபி மிஃப்தாஹின் மிஃப்தாஹ் என்பதிலே முஃபை தீஹுன் என்றும், ஒஃபி ஜுர்மூக்கின் ஜுர்மூக் என்பதிலே ஜுரைமீகுன் என்றும் நீ கூறுவாய். வைங்கான ராபிஉஹு யா அன் அதனுடைய நான்காவது எழுத்து யாவாக இருந்தால் அபு கைத அலைஹா அதன் மீதே நீ தரிப்படுத்துவாய். லி முனாசபத்திஹா அது பொருந்தி போவதற்காக வேண்டி. அல் அல் கஸ்ரத்தல்லத்தி கபிலஹா அதுக்கு முன்னால் உள்ள கஸ்ராவுக்கு அது பொருத்தமாக இருப்பதற்காக வேண்டி அவ்வாறே நீ தரிப்படுத்தி விடுவாய். தகூலு ஃபி மிஸ்கீனின் மிஸ்கீனுன் என்பதிலே முசைகீனுன் என்று நீ கூறுவாய். வத்தகூலு ஃபி தஸ்கீரி தா தாவுடைய தஸ்கீரிலே தையா பிஃபத்ஹி தாலி தாலுக்கு ஃபத்தஹ் செய்து தையா என்றும், ஒஃபி தா தாவிலே தையா என்றும், ஒஃபில்லதி அல்லதியிலே அல்லதையா என்றும், ஒஃபில்லத்தி அல்லத்தி என்பதிலே அல்லத்தையா என்றும் நீ கூறுவாய்.
وقد شذ عن القياس, கியாஸை விட்டும் ஷாத்தாகிவிட்டது. கவுலுஹும் ஃபி அஷியத்தின், அஷியத்தின் என்பதிலே அவர்கள் சொல்வது உஷைஷியத்துன் என்றும், ஒஃபி மக்ரிபின், மக்ரிப் என்பதிலே முகைரிபான் என்று சொல்வதும், ஒஃபி இன்சான், இன்சான் என்பதிலே உனைசான் என்று சொல்வதும், ஒஃபி அசீலின், அசீல் என்பதிலே உசைலான் வ உசைலால் பில்லாமி வன்னூன், லாம் மற்றும் நூன் சேர்த்து உசைலான் உசைலால் என்று சொல்வது ஷாதாகிவிட்டது. இது முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் தஸ்கீரை பற்றிய சொன்ன சுருக்கமான விடயங்களாகும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.